எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆப்பிளை சாப்பிடுவதற்கு முன்பு கவனிக்க வேண்டியவை. மெழுகுல மூழ்கி எழும் ஆப்பிள்கள் தான். ஆப்பிளை தோலை நீக்கி விட்டு சாப்பிட்றது அல்லது கொதிக்க நீர்ல போட்டு கழுவி மெழுகை வெளியேற்றிட்டு சாப்பிட்றதா நமக்கு நல்லது அப்படின்னு சொல்றாங்க உணவியல் நிபுணர்கள். கடைகள்ல வாங்கும் ஆப்பிள்களின் தோலை லேசாக நகத்தால சுரண்டிங்கனாக்கா மெழுகு போன்ற ஒரு வஸ்து திரண்டு வரும். உண்மையில இது மெழுகுதானா என்ற சந்தேகமே வேண்டாம், மெழுகேதான். இந்தியாவில் ஆப்பிள்களின் விளைச்சல் கா விளைச்சல் காலம் என்பது ஆகஸ்ட் முதல் ஜனவரி மாதம் வரை தான். இமாச்சல பிரதேசம், உத்தராஞ்சல், ஜம்மு காஷ்மீர் ஆகிய மாநிலங்கள்ல மட்டும்தான் ஆப்பிள் விளையுது. சீசன் இல்லாத காலங்கள்லையும் America, Australia, New Zealand, Chile, China ஆகிய நாடுகள்ல இருந்து ஆப்பிள்கள் இறக்குமதி செய்யப்படுது. Red Delicious, Royal Gala, Granny Smith போன்ற ஆப்பிள் வகைகள் இறக்குமதி செய்யப்படுது. சென்னை கோயம்பேட்டில் மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் கிலோ ஆப்பிள்கள் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி ஆகுதாமா. இந்த ஆப்பிள்களை எல்லாம் பறித்த இடத்திலிருந்து இங்கு வந்து சேரவே ஒரு மாதத்திற்கு மேலாகுமாமா. ஆப்பிளின் இயற்கையான தன்மை பத்து நாட்களே கெட்டு போயிடும். அவ்வாறு கெட்டு போகாம இருக்க ஆப்பிளின் மேல் பூசப்படும் ஒரு வகையான பூச்சி தான் மெழுகு எனப்படுது. இப்படி மெழுகு பூசிட்டாங்கன்னா ஆறு மாசத்திற்கு கவலையே இல்லையாமா. ஆப்பிள் அப்படியே கெடாம இருக்குமா. எப்போது வேணும்னா வேணுமானாலும் இஷ்டப்படி வித்துக்கலாமா. பொதுவாக ஆப்பிள்கள்ல ஒரு இயற்கை மெழுகு பூச்சி இருக்கும். அது பத்து நாட்களுக்கு மட்டும் ஆப்பிள்களை கவசமா ஆப்பிள்களுக்கு கவசமா இருக்கும். அதற்கு மேல தாங்காது. வியாபாரிகளுக்கு இந்த பத்து நாள் தான் இயற்கை தந்த கெடு. ஆனா அவங்க அது போதாதுன்னு தான் ஆப்பிளை தண்ணீரில் கழுவி மெழுகு பூச்சி அகற்றிட்டு பளபளப்பாக இருக்கவும் நீண்ட நாள் கெடாம இருக்கவும் இயற்கையான ஒரு மெழுகு பூச்சை பூசுறாங்க. இறக்குமதி செய்யப்படும் ஆப்பிள்களில மெழுகில் மூழ்கி எடுக்கப்படாத ஒரு ஆப்பிள் கூட நம்ம நாட்டுக்கு வர்றதில்லை. வெளிநாடுகளிலேயே இதை செஞ்சுதான் அனுப்புறாங்க. மெழுகு பூச்சிக்கு சில நிபந்தனைகள் இருக்குது. Beeswax, carnauba wax, shellac wax என்ற மூன்று வகையான மெழுகுகளை மட்டுமே பயன்படுத்தணும். அதுவும் ஒரு ஆப்பிளின் மேல் மூணு மில்லிகிராம் என்ற அளவில் பயன்படுத்தணும். இதில் பீஸ் வேக்ஸ் எனப்பட என்பது தேனடையில் இருந்து எடுக்கும் மெழுகாமா. கார்னோபா, ஷெல்லாக் ஆகிய ஆகியவை மரங்களிலிருந்து கிடைக்கும் மெழுகாமா. இந்த இயற்கையான மெழுகுகளை உபயோகிக்க இந்திய உணவு கலப்பட தடுப்பு சட்டமும் அனுமதி அளித்திருக்கு. ஆனா பிரச்சனை இந்த மெழுகுல இல்லையாமா. வெளிநாடுகளிலிருந்து மெழுகில் குளித்து வரும் ஆப்பிள்களை மேலும் பளபளப்பாக காட்டுவதற்கு நம்மூர் வியாபாரிகள் பெட்ரோலிய மூலப்பொருளில் இருந்து எடுக்கப்படும் நைட்ரேட் கலந்த செயற்கை மெழுகு திரவத்தில் மூழ்கி எடுக்க எடுத்து எடுக்க வைக்கிறாங்களாமா அந்த ஆப்பிளை. அதோடு உள்நாட்டு ஆப்பிள்களையும் இந்த மாதிரி மெழுகில குளிப்பாட்டி அதில் ஸ்டிக்கர் ஒட்டி வெளிநாட்டு ஆப்பிள்கள் என்று கூறி அதிக விலைக்கு விற்கிறாங்க. மெழுகோடு நைட்ரேட் சேர்க்கப்படுவதால பளபளப்பும் கவர்ச்சியும் கூடுது. நீர்ச்சத்து வெளியேறாம இருப்பதனால நீண்ட நாட்களுக்கு கெடாம இருக்குது. மெழுகுல சேர்க்கப்படும் நைட்ரேட் நைட்ரோசோ மார்போலின் என்ற ரசாயனத்தை உருவாக்குது. இது கேன்சர் நோய்க்கான முக்கிய காரணியா இருக்குது. இப்போது ஆப்பிளின் மட்டுமல்லாமல் உருளைக்கிழங்கு, செர்ரி பழம், குடைமிளகாய் போன்றவற்றிலும் மெழுகு பூச்சி பூசப்படுது. இந்த மெழுகு நமது உணவு குழாயில் செரிமானமாகாமல் அப்படியே படிஞ்சிருமாமாம். இந்த படிமம் கேன்சரை உருவாக்கிடும் அப்படிங்கிறது மருத்துவ குழு. தோலை நீக்கிட்டு சாப்பிட்றது இல்லைன்னா கொதிக்கும் தண்ணியில போட்டு நல்லா கழுவிட்டு மெழுக மெழுக வெளியேற்றிட்டு சாப்பிட்றது தான் நல்லது அப்படின்னு சொல்றாங்க உணவியல் நிபுணர்கள். ஆப்பிள் ஒண்ணு சாப்பிட்டாக்கா நோயே வராது, ஆயுள் கூடும்னு அந்த காலத்துல டாக்டர் சொல்லுவாங்க. இப்ப ஆப்பிளை சாப்பிட்டா கேன்சர் வரும்னு அதே டாக்டர்ஸ் தான் சொல்றாங்க. ஓகே, இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.